எது வரதவுக்கு பாயிலு லகுலுல் கல்வி, கல்வி என்ற சொல்லு வந்துட்ட இடத்தில் பல்முராது பிஹி அந்த கல்விங்கிற லஃப்ஸை கொண்டு நாடப்பட்ட கருத்தாகிறது. அல் மானல்லதி ஒரு மானாவாயிருக்கும், அதுதான் லத்தீஃபத்து. அல்லது எப்படிப்பட்ட லத்தீஃபத்தான மானா எஃப்கவு மினல் இன்சானி, இன்சானில் நின்றும் அதுதான் அறியக்கூடிய ஒன்று. இப்போ யாரிஃபு இன்னும் அந்த மானா அறியும், அந்த அறியும் ஹகீக்கத்தில் அஷியாயி, இந்த மானாவுக்கு ஒன்று முறாது லத்தீஃபத்து. ஃபல் முராது பிஹி அல் லத்தீஃபா அர்த்தம். லத்தீஃபத்து ரப்பானியாவாக இருக்கும், அதுதான் இன்சான் என்றும் அறியுது. வஸ்துக்களுடைய உள்ளார்ந்த அர்த்தத்தை அது விளங்கக்கூடிய ஒன்றாக இருக்கும். இப்போ கல்புன்னு வந்தால் அந்த இடத்துல அந்த லத்தீஃபத்தை ரப்பானியான ஒரு ஜவ்ஹர் ஒரு அர்த்தம். இப்போ கதிவு கண்ணா அன்னு சில சமயத்தில் அந்த மானாவை தொட்டு சாடையாக கூறப்படும். பில் கல்பில்லதி சதிரி, சதிரில் இருக்கக்கூடிய அந்த முல்கத்து இருக்குதா இல்லையா, வாழைப்பூவை போன்றுள்ள அதை சொல்லப்படும். அதனால தான் அலாவு இன்ன ஃபில் ஜசதி முதுகத்தன் இதா சலுகத் சலுகல் ஜசதுக்குள். ஏன் அதை சொல்கிறோம்? லத்தீபத்த ரப்பானியாவை, லத்தீபத்து ரப்பானியா அங்கே போய் தங்குது, அந்த இடத்துல தங்கி அதுதான் அரிசு மாதிரி இருக்குது. இதுக்கு இதுக்கு இந்த லத்தீபத்து ரப்பானியாவுக்கு அது மஹல்லு, இது ஹால்லு. அதனால் மஹல்ல சொல்லி ஹால்லு முறாது. மஹல்ல சொல்லி ரெண்டு டின் கொடுத்து விட்றான்னு நெய் கடைக்காரில் போய் சொன்னோம்னா டின்னை கொடுத்து விட்றதில்லை, டின் நெய்யத்தை கொடுத்து அது மாதிரி மஹல்ல சொல்லி அதுக்கு சாரன்னு சொல்கிறாரு. ஏன் அப்படி சதிரில் இருக்கக்கூடிய இந்த சதத்துண்டை நாடப்படும் லத்தீஃபத்து ரப்பானியாவை ஏன் நாடுறதில்லை? அதுதானே நப்ச நாத்திகா, அதுதானே அணை அணை அணைங்கிறானே, அதான் அதான் அணைன்னு சொல்கிறோம்ல. நான் நான் யாருப்பா? வயிறா தலையா? நான் யார்? லத்தீஃபத்து ரப்பானி. உன்னையே உன்னையே நீ எண்ணிக்கோ, உன்னையே நீ கேட்டுக்கொண்டுலாம் பரவாயில்ல, உன்னையே உன்னையே எண்ணிப்பாரு, உன்னிலே என்னை பாரு அப்படின்னு சொன்னாங்க. ஆமாம், மனுஷன்ல ஹல்கில் ஹாலிக்கு தெரிகிறான், ஹல்குக்குள்ளால ஹாலிக்கு தெரிகிறான். எப்படி பார்க்குறது? அப்போ அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இடத்துல நாம் போய் சேர்ந்தோம்னு சொன்னால் வஹதத்துல் உஜூத் ஆகிடுது. எல்லாமே அல்லாவா தெரியும், எல்லாமே அல்லாவை தவிர வேறு எதுவும் தெரியாது. அப்படி ஒரு நிலை வந்துடும். பார்க்குறதெல்லாம் ரப்புடைய தஜல்லி தான். ஒரு பெரிய குடம் இருக்குது, ஒரு குடம். இந்த குடத்தில் இப்படியே தொலை போட்டான், தொலையே போட்டான்.
அப்படியே முந்நூற்றி சொச்சம் தொலை போட்டான், அப்படி வட்டமாக அப்படியே தொலைந்தான். உள்ளே வந்து ஒரு மெழுகு பத்தியை வச்சான். இந்த மெழுகு பத்தி வச்சோன்னா இத்தனை தொலைகள்லையும் வெளிச்சம் தெரியுது. வெளிச்சம் ஒரு வெளிச்சமா முந்நூறு வெளிச்சமா?
ஒரே ஒரு
ஒரே வெளிச்சம் தானே. இதுக்கு தான் வஹதத்தில் வச்சுதுங்கிறது. ஒரு அல்லா அவன் தான் இப்படி தெரிகிறான் அப்படிங்கிற போது அவ இவனுக்கு ரப்ப ஒருத்தன் அவன் அவன் போனான் இவன் போனான் அவங்க செத்து அவன் இந்த மாதிரியே வராது. எல்லாமே ரப்புடைய நாட்டத்தில் நடக்குதுங்கிற ஒரு எண்ணத்தில் வந்து ஒரு விதை போடுறான். ஒரு விதையை அந்த விதையை போட்டால் அது முளைக்குது. ஆலமரம், லட்சக்கணக்கான இலைகள், லட்சக்கணக்கான பழங்கள், லட்சக்கணக்கான நூற்றுக்கணக்கான கிளைகள் எல்லாம் இந்த ஒரு ஹப்பத்துக்குள்ளால தானே இருந்துச்சு. இந்த ஒரு ஹப்பத்தில் தானே இத்தனை வந்துச்சு. அந்த ஒரு ரப்புட்டு இருந்ததா இத்தனை கிளைகளும் இத்தனை மரங்களும் வந்துச்சு அப்படின்னு எண்ணக்கூடிய ஒரு எண்ணங்கள் நமக்கு வந்துட்டா அப்போ மனுஷன் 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 அல்ல, மனுஷனுக்குள்ளால அல்லாவை காணலாம். மனுஷனுக்குள்ளால அல்லாவை பார்க்கலாம். என்ன பஸ் விளங்குது? இந்த நிலைக்கு அவுலியாக்கள் போயிடுவாங்க. போகட்டும், அதுக்கு உதாரணம் தெரியறதுக்கான இந்த உதாரணம். சரி போகட்டும். ஏன் இந்த கல்வை சொல்லி அந்த வாழைப்பூவை நாடுறோம்? நீ அன்ன பைன தில்கல் லத்தீபத்தி, இந்த தில்கல் லத்தீபத்தை கொண்டு போறாது அந்த மானல்லதி எஃப்கவுன்னு சொன்னோமே அதுதான் அது. இந்த மானல்லதி அது அது இங்கே லத்தீபத்துன்னு மீட்டார். அதுக்கு அந்த அர்த்தம் வைங்கிறாரு. அன்ன பைன தில்கல் லத்தீபத்தி, அந்த லத்தீபத் என்ற மானாவுக்கும் பைன ஜிஸ்மில் கல்வி, கல்வி என்ற அந்த சதத்துண்டுக்கும் ஜிஸ்முண்டு அங்கே சொல்கிறார். கீழே எழுதிக்கிறேன், ஜிஸ்மில் கல்வின்னா அல்லதி இபாரத்துன் அனில் முல்கத்தி. கீழே ஜிஸ்மில் கல்விக்கு கீழே அல்ல அல்லதி ஹுவ இபாரத்துன் அனில் முல்கத்தி, அந்த சதத்துண்டை பற்றி இபாரத்தை இபாரத்தின வாசகமாக இருக்குமே அதுதான் கல்புடைய ஜிஸ்மு. பாருங்கள், நல்லா கொஞ்சம் நல்லா கூர்ந்து கவனிங்க. அஞ்சு நாலு வரி தான் இருக்குது. அன்ன பைன தில்கல் லத்தீபத்தி பைன ஜிஸ்மில் கல்வி, அந்த லத்தீபத் என்ற மானாவுக்கும் கல்புடைய ஜிசுமாகிய அந்த சதத்துண்டு என்ற மானாவுக்கு இடையில அலாக்கத்துன் ஹாசத்துன், பிரத்யேகமான ஒரு பந்தம் இருக்கிற, பிரத்யேகமான தள்ளுக்கு பந்தம் இருக்கிறது.
எந்த பந்தம்? இப்போ இன்னஹா இப்போ என்காலத்து முத்தாலிக்கத்தன்பி சாயிரில் பதனி. இப்போ இன்னஹாண்ட அந்த லத்தீபத்தென்ற அந்த ஆற்றல் அதுதானே பேசப்படுகிறது, அதுதானே நாத்திக்காவான ஒரு ஆற்றல். அந்த ஆற்றலுக்கு இன்காலத்துடைய மீறி அந்த தில்கல் லத்தீபத் இன்னஹா அந்த தில்கல் லத்தீபத்து இன்காலத்தது ஆயிருந்தாலும் சரி, வாவு ஹாலியா இன் வசிலியா, அது ஆயிருந்தால் முத்தாலிக்கத்தன்பி சாயிரில் பதனி முழு உடலை கொண்டு சம்பந்தப்பட்டதாகவும், முஸ்தாமிலத்தன் லகு இந்த முழு உடலை புழங்கக்கூடியதாகவும் இருந்தாலும் சரியே. அந்த லத்தீபத்துங்கிற தன்மை இருக்குதே அதுதான் கல்பு. அது இந்த உடல் முழுவதையும் ஆட்டி படைக்கும். இந்த லத்தீபத்து என்ன செய்யுது?
முழு உடலையும் மாட்டி
ரூ ரூஹ இன்சானி, அதுக்கு பேர் தான் இந்த ரூஹ இன்சானி.
ருஹ இன்சானி.
எல்லா உடலை கொண்டு சம்பந்தப்பட்டதாக இருந்தாலும் கை கால் மூஞ்சி விரல் விரல் சர்வ இடத்தையும் அதை ஆட்சி செலுத்தக்கூடியதாக இருக்குது. இன்காலத்து அந்த லத்தீபத்து முழு உடலை கொண்டு சம்பந்தப்பட்டதாகவும் முஸ்தாமிலத்தல் லகு உடலமீறு சாயிருள் பதன் முழு உடலை புழங்கக்கூடியதாக இருந்தாலும் இருந்தாலும் வலாக்கின்னகா அந்த லத்தீபத்து தத்த அல்லக்கு பிஹி இந்த சாயிருள் பதனை கொண்டு சம்பந்தப்படுகிறது வாசித்தத்தில் கல்வி. இந்த கல்வி என்ற சதை துண்டின் காரணத்தினாலே இந்த இந்த வாசித்தாவை கொண்டுதான் சர்வத்தி அதனுடைய துணை கொண்டுதான் எல்லாத்தையும் மீது படிக்க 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 பத்த அல்லுக்குகள் அவ்வளு இந்த லத்தீஃபாவினுடைய முதல் பந்தம் முதல் பந்தம் பில் கல்வி, அந்த ஜிஸ்முல் கல்வை கொண்டா இருக்கும், வாழைப்பூவை கொண்டா இருக்கும்.
தொடர்பு இந்த லத்தீஃபத் ரப்பானியா உடல் முழுக்க ஆட்டி படைக்கும்.
அப்போ எப்போ அந்த வாழைப்பூவில் டச் ஆகித்தான் இந்த உடலை பூரா ஆளுது. ஆ அது அதனுடைய அரிசி மாதிரி. எதனுடைய அரிசி மாதிரி?
லத்தீஃபத்த ரப்பானியுடைய
லத்தீபத்துடைய இதுகளெல்லாம் அதுக்கு இராணுவம் மாதிரி. இந்த இராணுவம் அங்கே இருந்து கொண்டு
உத்தரவு
உத்தரவு கண்ணுக்கு உத்தரவு, திறண்டா திறக்கலாம், கேளுண்டா கேட்கணும். பூரா இவர்களெல்லாம் சைனியம். ஜுனூதுல் கல்வி, இந்த லத்தீபத்துடைய ஜுனூது சேனை, ரெண்டு காலு ரெண்டு கை மூக்கு கண்ணு எல்லாம் சேனைகள். அது ராஜா. ராஜாவுக்கு அரிசி கல்பு சதத்துண்டு அரிசி. அங்கிருந்து அதுதான் மம்லக்கத், அதனுடைய ராஜதானி. அதனுடைய ராஜதானின்னு சொல்லலாம், அதனுடைய சவாரி.
அரிசியில் நான் ஏறி உட்காந்துட்டா அரிசி எனக்கு சவாரி தானேங்க. குதிரையில் ஏறி நான் உட்காந்து உட்காந்தா எப்படி குதிரை எனக்கு சவாரிங்கிறீங்களோ அது மாதிரி நான் கட்டிலில் உட்காந்து குருசியில் உட்காந்து அது எனக்கு மறுக்கவு தானே, நான் ராக்கிப் தானே. ஒரு கால் போட்டு உட்காந்தா தான் ராக்கிபா, ராக்கிப் தானே அது சொல்லுங்க. இப்போ தல்லுக்குகள் அவ்வளவு இந்த லத்தீபத்துடைய முதல் பந்தம் பில் கல்வி, கல்வை கொண்டாயிருக்கும். இப்போ க அன்னஹூ நல்லா கவனிக்கணும். க அன்ன வந்துச்சுன்னு சொன்னால் க அன்ன ஜெய்தன் அசதுன், ஜெய்து அசதை போல் உள்ளவன் என்று அர்த்தம் செய்திடுறோம். உண்மையில் அந்த அதுக்கு அர்த்தம் என்னென்னா நகுல சொல்லுவார், க அன்ன வந்தால் அங்கே அதுன்னு அப்படி மானா க அன்ன ஜெய்தன் அசதுன், ஜெய்தை அசதை போலையா சிங்கத்தை போலையா இருக்கும் என்று சொன்னால் அதுன்னு ஜெய்தன் அசதன், ஜெய்தை அசதாக நான் நினைக்கிறேன். அந்த அர்த்தத்திலலாம் இருக்குது. கண்ணை கண்ணை எந்த அர்த்தத்தில் இருக்குது சொல்லுங்க? அதுன்னு. அது மாதிரி இப்போ அன்னகு அந்த கல்பாகிறது மஹல்லுஹா, இந்த லத்தீஃபத்தான ரப்பானியாவுடைய மஹல்லா இருக்கும். இப்போ மம்லக்கத்துஹா அது ஆளக்கூடிய ராஜதானியாக இருக்கும். ம ஆலமுஹா அதனுடைய உலகமாக இருக்கும். ம மத்தியத்துஹா இந்த லத்தீஃபத்துடைய வாகனமாக இருக்கும். விளங்கிச்சிங்களா? விளங்குதா? ஓகே. மத்தியத் மத்தியத்தான வாகனம். வலிதானிக்க இப்படி இருக்கிறதுனால தான் ஷப்பக சகுலு துஸ்தரி, அவர் பேர் சஹலுபின் அப்துல்லான்னு பேர், அவருடைய குண்யத்து அபு முகமதுன்னு பேர். ஆமாம், சஹ்லு துஸ்தரி பெரிய ஒரு மகான், பெரிய இப்போ நான் சொன்னேனே அந்த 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 நிலைமைக்கு போனவர். அந்த சஹ்லு துஸ்தரிங்கிற மகான் சொல்கிறாரு, ஷப்பக ஒப்பிட்டாரு, அல் கல்ப கல்பை எதை லத்தீபத்து ரப்பானியாவை அரசை கொண்டு ஒப்பிட்டார். அந்த அரசுக்கு கீழே குருசி இருக்குது, நாற்காலி மாதிரி. இப்போ நம்ம கட்டிலே உட்காந்தவர் சில சமயத்தில் காற்று வாங்குறதுக்காக வேண்டி பக்கத்தில் கட்டிலை விட்டு இறங்கி ஜன்னலை திறந்து வச்சு குருசியில் உட்காந்து அந்த பால்கனியில் உட்கார்றாரா இல்லையா? சில பேர் பாட்டிலே படுத்துக்கிறாரு, அப்புறம் உடனே குருசியில் உட்காந்து இன்னொருத்தராஜுக்கு பால்கனியை திறந்து விட்றா உட்காரோம்ல, ஒரு விளங்குறதுக்காண்டி சொல்கிறேன், அல்லாவுக்கு பால்கனியும் இல்லை. அது மாதிரி அரிசி கல்புக்கு போடுறாரு சதுர, அந்த அரிசிக்கு கீழே இருக்கக்கூடிய சதுர் இதுதான் அரிசாகி போச்சுல, அதுக்கு கீழே இருக்கிற சதுர் இருக்குது, இங்கே இருக்குது இது கல்பு, அதுக்கு கீழே நெஞ்சு இருக்குது. இந்த நெஞ்சை ஒப்பிடுறாரு பில் குருசி, குருசியோட ஒப்பிடுறார். யாரு?
சவுலுத்துஸ்தரின்னு ஃபகால அவர் சொல்கிறாரு, நல்லா கவனிக்கணும். சவுலுத்துஸ்தரி அல் கல்பு ஹுவல் அரிசு வசதுரு ஹுவல் குரிசி என்று சொல்கிறாரு. இப்படி சொன்ன உடனேயே உலமாக்களாகிய நாம், ஒரு கசாலி ஆன்மீகமானவர்ல சாதாரண உலமாக்கள், என்ன இவர் இப்படி சொல்கிறாரு, என்ன இவர் சவுலுத்துஸ்தரி கல்வை பிடிச்சி அரிசுங்கிறாரு, சதுரை பிடிச்சி அரிசுங்கிறது தனியில் இருக்குது, குருசிங்கிறது தனியில், அதை பிடிச்சி அரிசுங்கிறாரே அப்படின்ட்டு இந்த அரிசு குருசுன்னு சொன்னதை நீ உண்மையான அரிசு ஒன்று இருக்குது அல்லாவுக்கு, அந்த அரிசு நினச்சிக்காத. அந்த உண்மை குருசின்னு ஒன்று இருக்குது இல்லை, அந்த குருசின்னு நினச்சிக்காத. ஒரு உதாரணத்துக்கு சொன்னாரே தவிர பலா யுதன்னு பிகி, அவன் அந்த சகுலு துஸ்திரியை கொண்டு எண்ணப்படக்கூடாது, அவரை தவறாக எண்ணிராதேங்கிறாரு. யார? சகுலு துஸ்திரியே. இது மாதிரி தான் சில அவுலியாக்களுடைய செயலை முச முன்னப்பிட இருக்கிறனால இவங்க ஒரு அர்த்தம் கிடைக்கிறான். முகமது சுமான் இப்படியா இருந்தார், ஒரு ராத்திரியில் இத்தனை தடவை எந்திரிச்சாரு அப்படி. அடையிலே அவர் எந்த உலகத்திலிருந்து ராவலா முடித்தார், நீ எந்த உலகத்திலடா இருந்த? சின்ன பிள்ளைக்கு போய் கல்யாணம் முடிச்சோன்னே என்ன ரசம் ஐயா அப்படின்னு சொன்னவனா இங்கே அசரத்தி என்னமோ பைத்திய பைத்தியமாக உளர்றாரு, என்னமோ சொல்கிறாரு, என்ன ரசம் கல்யாணம் முடித்தோம் அப்படின்னு சொல்கிறாருன்னு சொல்ற மாதிரி இருக்குது. அது மாதிரி இந்த ம அவுலியாக்கள் செய்யக்கூடிய சில செயல்கள் இருக்குது, நம்ம புத்திக்கே எட்டாது. அது வேற ஒரு உலகம். தையுள்ள இங்கிருந்து நாலு எட்டி வச்சுன்னு காபா போயிடுவாங்க. புதலாக்கள் புதலாக்கள்னு அல்லாஹ் தஆலா படிச்சிருக்கிறான். புதலாக்கள் அப்தால்கள், அப்தாலு புதலாக்கள்னு படிச்சிருக்கிறான். புரியுதுங்களா? ஏழு பேர் புதலாக்கள்னு சொல்கிறாங்க. நிறைய பேர் வாங்க, உடனே கண்ணை மூடும்பாங்க, உடனே மக்காவுக்கு போயிடுவாங்க. கண்ணை மூடும்பாங்க, பழையபடி வந்துடுவாங்க. இருக்குது, நடந்திருக்குது, போ போயிருக்காங்க, பேசியிருக்கிறாங்க, வந்திருக்கிறாங்க. வரலாறு நூற்றுக்கணக்கான ஆள் சொல்லுது. பண்டலா அது அல்லாஹ் பண்டலா ஆயிரக்கணக்கான மக்கள் பார்த்துருக்குறாங்க. அது ஒரு தனி. அதனால தான் ஓதுறங்கிற போது நமக்கு அதில் யக்கீன் ஒரு போட்டு போடும். பலாயுதன்னு பிகி அவரை கொண்டு எண்ணக்கூடாது. அன்னகு அந்த சகலு துஸ்தரி எற அவர் அபிப்பிராயப்படுகிறார். அன்னகு அந்த கல்பு அர்சுல்லாஹி அங்கே வச்சுக்கணும், அல் மஹூது இந்த அறியப்பட்ட அந்த அரிசு என்று அபிப்பிராயப்படுகிறார். ஒரு குருசியுகு அல் மஷ்ஹூது எழுதிக்கணும். அறியப்பட்ட அந்த அரிசுண்டும் குருசியில் மஷ்ஹூது மசூதா சாட்சி சொல்லப்பட்ட உறுதியாக்கப்பட்ட உறுதியாக்கப்பட்ட அந்த குரிசி என்று அவர் அபிப்பிராயப்படுகிறார் என்று அவரை கொண்டு எண்ணப்படக்கூடாது. என்னது? இப்போ இன்னதாலிக்க முகாலும், இந்த கல்பு அந்த அரிசாவும் இந்த சதுரு குருசி ஆகிறது முகால் சொல்லி போட்டு என்ன சொல்றாரு? சகுலு துஸ்தரியை புகழ்ந்துட்டு இவரும் பெரிய ஆள் தானே, சகுலு துஸ்தரி இவரோட முந்தினவர் இருந்தாலும் சகுலு துஸ்தரி ஒப்பிட்டது மின்குல்லில் உஜூகு நான் ஏற்றுக்கொள்றது மாதிரி இல்லை. இந்த தஷ்பீகே சரியில்லை. தஷ்பீகில் வேண்டாம் விளங்குறதுக்காக சொல்லியிருக்கலாம். பாருங்க, பல் அராத ஒன்றும் இருக்குது, பல் அராத பிகி ஒன்று முடியல முடியல பல் அராத பிகி அந்த அரிசு என்பதை கொண்டு அவர் நாடிட்டார். அன் ஒன்றும் முடியல. பல் அராத பிகி அந்த சகலு துஸ்தரி இமாம் கசாலி சகலு துஸ்தரியை பற்றி சொன்னது முடியல. பல் அராத பிகி அந்த அந்த அரிசு என்பதை கொண்டு அவர் நாடிட்டார். அன்னகு அந்த கல்பு மம்லக்கத்துல் இன்சானி, இன்சானுடைய மம் ராஜதானி வல் மஜ்ரல் அவ்வலு அந்த அந்த கல்பனுடைய முந்தின இடம் ததுபீரிகி இருக்குல்ல, அந்த கல்பனுடைய பரிபாலனத்திற்கும்
தசர்ருஃபிஹி.
சர்ருபிகி இருக்குல்ல, அதனுடைய தசர்ருவுக்கும் முதல் ஸ்தானம் அது. இன்சானை பார்த்து மெழுதுங்க. பல அராத பிகி அந்த அரிசை கொண்டு நாடிட்டார். மம்லக்கத்தில் இன்சானி இன்சானுடைய மம்லக்கத்து, இன்சானை கொண்டு முறாது லத்தீபத்து ரபானியா மம்லக்கத்து வல் மஜுரல் அவல் அதனுடைய முதல் ஸ்தானம் இத்ததுபீரிஹி இந்த இன்சானுடைய பரிபாலனத்துக்கும் சர்விஹி அதனுடைய பிரவேசிப்புக்கும்
முதல் காரணம் கல்பு தான்.
முதல் ஸ்தானமாக இருக்கும் என்பதை நாடிட்டார். அங்கே போய் மோதித்தான் உடல் பூரா பரவும். எங்கே போய் மோதி?
சதுரில் கல்புல
கல்பில் போய் இந்த லத்தீபத்தனை மோதி அதுக்கு பிறகுதான் உலகம்.
எல்லா உலகம்
புரியுதுங்களா? அரிசியில் போய் உட்கார்ந்ததுக்கு பிறகுதான் அல்லாஹு அர் ரஹ்மானு அலல் அர்சி இஸ்தவா, அல்லாஹு தஆலா அரிசின் மீது இஸ்தவா நல்லா அமர்ந்துட்டான். அரிசியில் உட்கார்ந்தாண்டா அண்ணன் அர்த்தம், உலகத்தை பூராத்தையும் தன்னுடைய பார்வையிலே உள்ளடக்கி விட்டான் அர்த்தம். டேய் முதலாளி வந்து உட்கார்ந்துட்டாரா, முதலாளி வந்து உட்கார்ந்துட்டாரா, இதில் கல்லாவில் இருபத்தஞ்சு மாடி, இப்போத்தான் இருபத்தஞ்சாவது இருபத்தெட்டாவது மாடியில் சலீமு ரஹீம்கிட்ட பேசினாலும் டேய் என்ன பேசுகிறான், இங்கே பட்டன் தட்டுறோம், என்ன பேச்சு, பார்ட்டி வந்தால் பார்ட்டியை கொடுக்குறேன், என்ன பேச்சு. முப்பத்தி ரெண்டாவது மாடியில் ஏய் என்ன அங்கிட்டு இங்கிட்டு திரும்பிக்கிட்டு இருக்க, பார்ட்டியை பார்.
இங்கே பட்டன் தட்டோடனே ஐம்பத்தி ரெண்டாவது ஆண்டில் ரஹீமும் ஜுபேர்கிட்ட பேசுறது தெரிஞ்சு போயிடுது. அப்படிப்பட்ட காலத்தில் வந்துட்டோம். உலகம்ல என்ன வந்து ரசிக்கிறார். இந்த மனுஷனுக்கு இவ்வளோ பெரிய சக்தியை ஈந்தவன் இந்த உலகத்தை பூரா ஏன் ஆள மாட்டான், உலகத்தை பூரா தீ போட்டு. சரி, ஃபகுமா இந்த அரிசி குருசி இப்போ சொல்ல போறாரு. அரிசி குருசி பின் நிஸ்பத்தி இலைஹி, அந்த இன்சானை கவனிச்சு, இந்த அரிசும் இன்சானை கவனிச்சு இன்சானை கவனிச்சுட்டா லத்தீபத்து ரப்பானியாவை கவனிச்சுன்னு அர்த்தம். பகுமா அந்த அரிசும் குருசும் இந்த இந்த அந்த இது பின் நிஸ்பத்தி இலையின இன்சானை கவனிச்சு அந்த அரிசும் குருசும் கல் அரிசி வல் குருசியி பின் நிஸ்பத்தி இரல்லாஹி தஆலா. இந்த இங்கே சொன்ன அரிசுண்டால கல்பும் கல்பும் சதுரம் இந்த ரெண்டும் பகுமா இந்த அரிசும் குருசியும் அப்படின்னா கருத்துனா சதுரும் சொல்லுங்க கல்பும் இந்த ரெண்டும் பகுமா அப்படி மீறு கல்பும் இந்த சதுரும் பின் நிஸ்பத்தி இலைஹி இந்த இன்சானின் பக்கம் சேர்த்து பார்த்து கல் அரிசி வல் குருசி பின் நிஸ்பத்தி இலல்லா அல்லாவின் பக்கம் சேர்த்து பார்த்து அரிசி குருசை போல இருக்குது என்று சொல்லி போட்டு இவர் சொல்ற வலா யஸ்தகிமா அதை தஷ்பீகு ஐதன், மீண்டும் இந்த தஷ்பீகு சீர்படாது.
கல்பும்
அல்லாஹ் எங்கே, இந்த தஷ்பீ எங்கே? சும்மா விளங்குறது விளங்குறதுக்காண்டி வேண்டாம் சொல்லியிருக்கலாம். அல்லாஹ் எங்கே, இந்த இந்த குட்டி சதுரும் குதிரும் எங்கே? இது சீர்படாது. இல்லாம் என்ப அதில் உஜு, ஒரு விளக்கத்தினுடைய விதத்தில் வேண்டாம் சீர்படுமே தவிர உண்மையான தஷ்பீ அல்ல அது. அப்படி சில பேர் சொல்கிறாங்க, அந்த ஷம்சுன் அந்த பதருன், நீங்கள் ஷம்சு நீங்கள் கமரு, ஷம்சை போல குதிரை பதரை போல, இந்த தஸ்மீ சரியில்லை தானே. நம்ம விளங்குறதுக்காக அந்த ஷம்சுங்கிறான். அந்த ஷம்சே ரசூல்லாவினால தானே சூரியன் வெளிச்சம் தருது. அதை போய் போய் ஒரு சப்பம் ஆக்கிக்கிற என்ன தஸ்மி? அது எப்படி சீர்படாதோ இது சீர்படாதுதான். அந்த ஷம்சுன் அந்த பதரும் என்னடா பதில் கோபுற அல்லாஹ் சொல்கிறான், விளங்குறதுக்காக சொல்கிறான், உம்மத்துக்கு விளங்குறதுக்காக சொல்கிறான். இன்னார் சொன்னாக்க ஷாஹிதம் முபஷீரம் நதீரன் ஆ வதாயன் எல்லாய் பீதினியை சிராஜ முனீரா. நீ காலமெல்லாம் இந்த ஒளி சிந்தும் சந்திரனையும் ஒளி சிந்தும் சூரியனையும் பார்த்து பார்த்து பழகி போன ஒரு மனுஷன், உனக்கு விளங்குறது எப்படி விளங்கும்? பிறந்ததிலிருந்து மௌசூசாத்தவே பார்த்து பழகி போனவன் உனக்கு இந்த மௌசூசாத்தை வச்சு தானே விளக்க வேண்டி இருக்குது. நீ ஒரு அப்தாச்சு, நீ மஹ்லூக்காச்சு, நான் காலிக்கு நான் காலிக்கு மஹ்லூக்குக்கு விளக்குறது எப்படி விளக்கணும்? உன்னுடைய பாணியில தானே நான் விளக்கணும். அதுக்காக எனது ரசூலை சம்சுக்கு ஒப்பிட்டேன், சூரியனுக்கு ஒப்பிட்டேன். உண்மையிலே எனது ரசூல் சனி சந்திரனா போடா, சந்திரனும் அல்ல ஒன்றும் இல்லை, சந்திரனை விட பெரும் உயர்ந்தவர்.
உயர்ந்தவங்க
சந்திரனுக்கு ஒப்பிடுறதை விட்டு இந்த தஷ்பீ சீராகாதுன்னு சொல்றது போல இங்கே எப்படி சொல்றாரு அது மாதிரி இந்த தஷ்பீ சும்மா விளங்குறதுக்காக அப்படி சொன்னதே தவிர, ஏன் அந்த லவ்லாக்க லமா கலக்துல் ஜன்னத்தை வல்லம் ஜன்னத்தை வண்ணார, நீங்கள் இல்லாவிட்டால் ஜன்னத்தையும் படைச்சிருக்க மாட்டேன், இதையும் படிச்சிருக்க மாட்டேன். இவன் சொல்லுவான் இந்த ஹதீஸு லைஃபான ஹதீஸு, பலமில்லாத ஹதீஸு, அதுக்கு ஒரு ஊசியை போட்டு ஒரு டானிக்குள்ளே டானிக் வச்சா தான் பலமாகும் போல் தெரியுது. டேய், பெரும் பெரும் மகான்கள் எல்லாம் அந்த ஹதீஸை சொல்கிறாங்க. பெரும் பெரும் ஹதீஸாக இருக்கிறவர் தன்னுடைய ஹதீஸில் தன்னுடைய குத்துபாவில் அவ்வளுமா கலக்கல்லாஹு நூரி என்று சொல்லி பக்கம் பக்கமாக பிரசங்கம் பண்ணுறாரு. தேவபந்தில் இருக்கக்கூடிய ஆக உயர்ந்த ஆலிம் ஹதீஸிலேயே கடந்து ராவெல்லாம் முழுகினாலும் அந்த ஹதீஸை சொல்கிறார். இப்போ கருத்து என்ன? ஒரு ஹதீஸு மானாவில் ஹதீஸாக இருக்கும், லஃபுலில் ஹதீஸாக இல்லாவிட்டாலும். லவ்லாக்க லவ்லாக்க லமா கலக்குத்து லவ்லாக்க இப்படி சொல்லலை நாயகம். லவ்லாக்க லவ்லாக்க இப்படி சொல்லலை.
லமா ஹலக்துல் அஃலாக்
லவ்லாக்க லமா கலக்து ஷையா, லவ்லாக்க லமா கலக்துல் ஜன்னத்தை வன்னார. இதிலிருந்து எடுத்துக்கிட்டாங்க லவ்லாக்க லவ்லாக்க லவ்லாக்கன்னு எடுத்துட்டாங்க. வேற மாதிரி இபாரத்தை மாற்றிட்டாங்க. ஹதீஸ் எப்படி இருக்குது?
லௌலாக லமா ஹலக்து ஷைஆ
லவ்லாக்க ஷையா, லவ்லாக்க லமா கலக்துல் ஜன்னத்தை வன்னார.
ஜன்னத வன்னார்.
பத்தாதா? இது பத்தாதா?
ரெண்டு உலகம் அப்படிதான், ஈரோலகத்தையும்
ஆமாம், ஈருலகம் என்ன, ஓர் உலகம் என்ன,
சொர்க்க நரகம் உலகம் உலகம் ஜீவித ஜீவித உலகம் எல்லா உலகம்
எல்லாம் பூராமே லமா கலக்கத்துள் ஜன்னத்தை வன்னாரன்னு. அப்புறம் என்ன என்ன நீங்க நூறு நூறு தானங்க.
ஈரோல ஈரோல
ஹுஜிப்த பிஹி ஹுஜிப் சாதிரி நாயகம், சாதிரி நாயகத்தினுடைய குத்துபியாவில் வருது. குஜிப்த பிஹி அன் கசீரிம் மின் ஹல்கிக், அந்த ரசூலின் காரணத்தினாலே அல்லாவே நீ மறைக்கப்பட்டிருக்கிறாய்.
ரசூலை முன்னால் வச்சுட்டு நீ மறைஞ்சுக்கிட்ட, நாங்கள் ரசூலைத்தான் பார்க்க வேண்டியிருக்குது. ஒன்னையும் ஒருத்தன் இருக்கிறான்னு எங்கள் ரசூல் தானே சொல்லி தெரிந்தது. என் ரசூல் இல்லாவிட்டா உன்னை யார் தெரிஞ்சுக்க போகிறான்? நீ இருக்கிறேன்னு சொல்லி உன்னுடைய சிவத்து போக்குவரத்தெல்லாம் அவர் தானே எங்களுக்கு சொன்னார். எனக்கு ரசூல் மூலமாக தான் உன்னையும் அறிஞ்ச முடியாது ரப்பே அப்படி அதான் அது சொல்கிறாங்களே, ஒரு பாட்டு ஒரு பைத்து கூட இருக்குமே,
முல்லை
शगने खुदा की रसूल से पूछो, सिफते सिफते खुदा की मोहम्मद से पूछो, सिफते खुदा की मोहम्मद से पूछो, शगने मोहम्मद खुदा से पूछेன்னு இப்படி ஒரு ஒன்று வருது. சிவத்தை அது சிவத்தை குதாக்கி முகம்மது சே பூச்சோ முகமது இப்படி ரெண்டு பேர்த்தையும் அல்லாவை பற்றி கேட்குறதா இருந்தால் ரசூல்கிட்ட கேளு, ரசூலை பற்றி கேட்குறதா இருந்தால் அல்லாட்ட கேளு அப்படின்னு ஒரு பைத்து வருது. அது மாதிரி நம்ம விளங்குறதுக்கு அல்லாஹ் தாலா இப்படியெல்லாம் சொல்கிறானே தவிர ரசூலுடைய சகனே வேறு தான். ஆ அப்போ அதையும் சொல்லித்தரேன். ஒன்று, உலகத்தில் நுக்கபாக்கள் இருக்கிறாங்க முந்நூறு பேர், புதலாக்கள் இருக்கிறாங்க, அவுத்தாதுகள் இருக்கிறாங்க. அவங்க உலகத்தில் இருந்துக்கிட்டே இருக்கிறாங்க. கடைசியில் அவங்க ஒருத்தர் இறந்து போயிட்டா அந்த அப்தாலுக்கு பரத்தில் இன்னொருத்தர் எல்லாம் உண்டாக்கிடுவானா. அது ஒரு நாள் இன்ஷா அல்லாஹ் சொல்லலாம். அடுத்து முடிஞ்சு இல்லாமல் என்பது அதில் ஷரகுதானிக்க இதை விளக்குவது. ஆ இந்த எதை விளக்குன்னா இந்த அரிசுல்லா குருசிங்கிறத நன்கு விளக்குவது. அடுத்தாபடி இந்த ஷரகு தாலிக்கோடைய மீறி இந்த அரிசுல்லா குருசிங்கிறத நன்கு விளக்குவது ஐலன் மீண்டும் லாயலிக்கு பி கருதினா நமது நோக்கத்தை கொண்டு பந்தப்படாது.
لا يليق بغرضنا.
கீழே எழுதிக்கிங்க, இதுவா ஆலமுல் மலக்கூத். அது ஆலமுல் மலக்கூத்தில் சம்பந்தப்பட்டது, மலக்குமார்கள் வாசம் செய்யக்கூடிய உலகத்தில் சம்பந்தப்பட்டது. வல்னு ஜாவிசு, அதை விட்டு நாங்கள் கடந்து விடுவோம், அதை பற்றி பேச மாட்டோம். இந்த வந்து இப்போ பாபு ஜுனூதுல் கல்பு, கல்புடைய சைனியம், அதுதான் இது. உடல் உறுப்பு பூரா கல்புடைய சனி சைனியம், க சேனை சேனை
சைனியங்கள்.
சேனைகள்.
சேனை, இராணுவம், படை, பட்டாளம். இன்ஷா அல்லாஹ் விளங்குதா யாக்கும் மல்சா?
அந்த பத்திரிக்கை, இந்த பத்திரிகையில் என்ன எழுதியிருக்குது பார்ப்போம். சொல்லுங்க.
என்னது?
பத்திரிகை இருந்துச்சு, என்ன அவங்க சேவை செய்கிறாங்க? என்ன இருக்கா?
அதான் பயானு, பயான்கள் அது மாதிரி தான் வேறு ஒன்றும்
அப்படியா? ஒரு கொண்டும் இல்லையோ?
இல்லை. இருக்கு, என்கிட்ட இருக்கு, தரேன்.